உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு பிளாஸ்டிக் பொருட்களை ஒழிப்போம், இயற்கை வளங்களை பாதுகாக்க மரக்கன்றுகள் நடும் நிகழ்வை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு செல்வோம் என சுற்றுச்சூழல் ஆர்வலர் முனைவர் மாரியப்பன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் இது குறித்து சுற்றுச்சூழல் ஆர்வலரும் சமூக செயல்பாட்டாளரும் வனத்துறை அதிகாரியுமான முனைவர் மு. மாரியப்பன் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: நாம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் தேதி உலக சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடி வருவதாகவும், அந்த வகையில் பெருகி வரும் மக்கள் தொகையாலும் தொழிற்சாலை கழிவுகள் மற்றும் வாகன புகையாலும் சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்படுவதை விஞ்ஞானிகள் அறிவுறுத்துவது ஒருபுறம் இருந்தாலும், ஒவ்வொரு ஆண்டும் கூடி வரும் கத்திரி வெயிலின் தாக்கமும் திடீரென்று பெய்யும் பேய் மழையும் அதனால் விளையும் பெருவெள்ளமும் இயற்கையில் ஏதோ ஒழுங்கற்ற தன்மை உருவாகி வருவதை சூசகமாக நாம் உணர்கிறோம். அதேபோல் இயல்பாகவே தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்கள் பெருகி வருகின்றன. இதன் கழிவுகள் அனைத்தும் சுற்று மண்டலத்திலும் நிலத்திலும் ஆறு மற்றும் கடலிலும் கலந்து சுற்றுச்சூழலை மாசடைய செய்து வருகின்றன. எனவே நாம் சுற்றுச்சூழலை காப்பதற்கு முதன்மையாக இயற்கை வளங்களை பாதுகாத்தல் இது குறித்து விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்த அவசியமானதாகும். மேலும் நாம் ஒவ்வொரு குழுக்களாக இணைந்து மரக்கன்றுகள் நடுதல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், ஏரி மற்றும் குளங்கள் சுற்றுச்சூழல் பாதுகாக்க பள்ளி மற்றும் கல்லூரி முதல் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், தூய்மையான சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபடுதல், பள்ளி கல்லூரிகள் சென்று சுற்றுச்சூழல் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், நெகிழியின் தீமைகள் குறித்து பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாக்க கடற்கரையை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபடுதல், மேலும் சமூக வலைத்தளங்களில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பது குறித்து அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். குறிப்பாக மலை, மரங்கள், ஏரி, குளங்கள், ஆற்று நீரோடைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒரு மரம் வளர்த்தால் 1 லட்சம் நபர்களுக்கு உணவு அளித்ததற்கு சமம். அதனை உணர்ந்து இயற்கை வளங்களை பாதுகாக்க, சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரம் வளர்ப்பது மிக மிக முக்கியத்துவமாகும். மேலும் மத்திய மாநில அரசு மரம் நடுவதற்கு 100 நாள் வேலை திட்டத்தில் பணியாற்றுவோர் மரம் வளர்க்க பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும். இயற்கையை பாதுகாத்தால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 5 உலக சுற்றுச்சூழல் தினம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உலக சுற்றுச்சூழல் தினம் அப்படின்றது வந்து இன்று உலகம் முழுவதும் கொண்டாடுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, தற்சமயம் இருக்கின்ற மக்கள் தொகை பெருக்கத்தினாலும் தொழிற்சாலை அதிகமாக ஏற்பட்டு நிறைய வளங்களை வந்து நம்ம வந்து மாசுபடுத்திட்டு இருக்கிற வேலையில் இந்த மாசுபடுத்துறதை வந்து எப்படி அதை வந்து நம்ம குறைக்கணும், அதுக்கு நாம் மக்களாகிய நாம் என்ன மாதிரிலாம் வந்து கையாளணும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முறையில், இதுக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரி செய்யணும், எதிர்கொள்ளும் முறைகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணுன்றதை வந்து அரசு நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி சுற்றுச்சூழல் தினத்தை கொண்டாடி வர்றாங்க. அவங்களோட நம்ம ஒருங்கிணைஞ்சு இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தினத்தை அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாமும் மனிதராக தனி மனிதராக நாமும் இந்த சுற்றுச்சூழல் வளங்களை பாதுகாக்கிறதுக்கு பல்வேறு விதமான செயல்பாட்டு மூலியமா மக்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதுதான் இந்த சுற்றுச்சூழல் தினம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதருக்கு வந்து ஒரு நாளை வந்து சிறப்பு நாளாக கொண்டாடுவாங்க. அந்த நாளில் இப்போ நம்ம சுற்றுச்சூழல் தினத்தை வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா நெகிழி பயன்பாட்டை தவிர்ப்பது எப்படி அப்படின்றது எனக்கு கருப்பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து உலகமே எல்லாமே செயற்கையால தான் இருக்கும், இயற்கை யாருமே நான் பயன்படுத்துறது இல்லை. இன்னைக்கு வந்து தாய்ப்பாலில் கூட இன்னைக்கு இது பிளாஸ்டிக் கழிவுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் இன்னைக்கு பிளாஸ்டிக் தான். அந்த பிளாஸ்டிக்கு வந்து மக்காத பிளாஸ்டிக்கை பயன்படுத்தி ஆறு ஏரி குளங்கள்லாம் மாசுபடுத்தி இன்னைக்கு வந்து தண்ணியே நம்ம வந்து வெளியே காசு கொடுத்து வாங்குற நிலைமையா இருக்கு. இன்னைக்கு எந்த பொருளை எடுத்தாலும் அதுல மாசுபாடு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். நம்ம வந்து என்ன பண்ணணும், சுற்றுச்சூழல் வளங்களை பாதுகாக்கிறதுக்கு நாம வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். அரசு வந்து பல்வேறு திட்டங்களை வகுத்து, மத்திய மாநில அரசெல்லாம் வந்து நமக்கு வந்து பல்வேறு திட்டங்கள் மொழி வகுத்து இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு வந்து பல்வேறு நடவடிக்கை எடுத்துட்டு வர வேலையில நம்ம இதெல்லாம் பாதுகாத்து இந்த வளங்களை வந்து எதிர்கால சந்ததிக்கு நம்ம வந்து வளங்களை வந்து ஒரு திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர மாதிரி கொண்டு வரணும். சரி, அப்படி சுற்றுச்சூழல் வளங்களை என்னென்ன வளங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து ஒரு தீபகற்பம்னு சொல்லுவோம். அதாவது 3 பக்கம் கடலாலும் ஒரு பக்கம் நிலத்தாலும் சூழப்பட்டு நம்ம இந்தியா ஒரு தீபகற்பம். எல்லா உலக நாடுகளில் வந்து இந்தியா மாதிரி எந்த வித வளங்கள் நாடுகள் அமைந்த நாடுகள் கிடையாது. அதே போல தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஐவகை நிலங்களை குறிச்சிருக்காங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
இதெல்லாம் உங்களுக்கு இந்த நிலங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அதனால தான் அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள்லாம் வந்து இந்த நிலங்களை வரிசைப்படுத்தி அந்த நிலங்கள் மூலியமாக வர்ற சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து இன்னைக்கு பல்வேறு வளங்களை உண்டு பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தண்ணீர், நீரின்றி அமையாத உலகனின் யார் யாருக்கும் வானின்று அமையாத ஒழுக்கு அப்படின்ற ஒரு ஐயனோட குரலில் இன்னைக்கு நீரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த காலத்தில் முன்னோர்கள் காலத்துலலாம் வந்து கடைகள் இருந்ததா தண்ணீரை காசு கொடுத்து வாங்கினா வாங்கலை. எல்லாருமே ஆறு ஏரி குளங்களை போய் அது பக்கம் வாழ்ந்தாங்க, அந்த தண்ணி எடுத்து சாப்பிட்டாங்கன்னு சுத்தமாக இருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா கோயில் பக்கத்தில் தான் குளங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கோயில் பக்கம் இருக்கிற குளம் தான் சுத்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த காலத்தை கட்டி வச்சாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இன்னைக்கு இயற்கை வளங்கள்லாம் வந்து பல்வேறு காரணங்களாக அழிச்சிட்டாங்க. அதே போல் காடுகளை எல்லாம் அழிச்சு இன்னைக்கு வனவிலங்குகளை வந்து அழிக்கிறதுக்கான வேலையெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம மாற்றிக்கணும். இந்நாளில் நம்ம அதை மாற்றிக்கணும். இதுதான் சுற்றுச்சூழல் வளங்களில் நம்ம காப்பாற்றப்படுறது. இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ஒரு 5 விதமாக பார்த்தீங்கன்னா தண்ணீர் மாசுபாடு, புகை மாசுபாடு, ஒலி மாசுபாடு, மருத்துவ கழிவு மாசுபாடுன்றது நிறைய மாசுபாடுகள் இருக்கு. இப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீர் மாசுபாடு. அதான் நான் சொன்னேன், நீரை வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குப்பை போல பயன்படுத்துகிறான். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் அவருக்கு நிறையா ஏரி குளங்கள்லாம் இருக்குது. நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை ஏரிகளுக்கும் சென்று அந்த ஏரிகளை பற்றி சுற்றுச்சூழல் சேவைகளை மதிப்பீடு பண்ணி அதுக்கான விழிப்புணர்வுகளை வந்து நான் வந்து என்னோட பணி காலத்துலேயும் சரி என்னோட சொந்த உழைப்பாலையும் இதை நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நான் வந்து 2011லேருந்து CPR சுற்றுச்சூழல் கல்வி மையம் சொல்லி இந்தியாவிலே சுற்றுச்சூழலுக்கான ஒரு கல்வி நிறுவனம் அதுதான். மத்திய அரசு சுற்றுச்சூழல் வனத்து கூட ஒரு நம்ம அவங்களோட ஃபண்டில் இந்த சுற்றுச்சூழல் கல்வி மையம் அதில் வந்து நான் சுற்றுச்சூழல் கல்வி அதிகாரியாக இருந்து இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை போய் பள்ளி, கல்லூரி, ஹாஸ்பிட்டலு, கம்பெனி, பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் சுற்றுச்சூழல் பற்றி அவேர்னஸ் கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, அதுக்கு பிறகு நான் வந்து இப்போ தமிழ்நாடு வனத்தில் வந்து நான் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் வார வாரம் ஏதாவது என்னோட சமூக சேவையை செஞ்சுட்டு இருப்பேன். சுற்றுச்சூழலுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கிடுவேன். ஒதுக்கி அதை நான் பண்ணி நான் வந்து சோசியல் மீடியாவில் போடுவேன், சமூக வலையத்தில் போட்டு நான் பண்ணுறேன் நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு ஊக்குவிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு தனி மனிதரும் ஒரு வேலையை செய்யும் போது அதை வந்து நமக்கு நம்ம தெரியப்படுத்தினா மற்றவங்களும் அதை மாறுவாங்க. மாறும்போது அதுதான் நான் வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர் மட்டுமல்ல சுற்று செயல்பாட்டெல்லாம் நான் சொல்லிக்கலாம். ஏன்னா நானே சொல்லிக்கலாம். ஏன்னா சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்க நம்ம என்ன பண்றோமோ அந்த சுற்றுச்சூழல் செயல்பாட்டிலையும் நம்ம இறங்கணும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஏரின்னு ஒன்று இருக்கு. வார வாரம் சனிக்கிழமை அங்கே போயிடுவேன். அங்கே போய் ஏரிகளை பண்டு சைடில் இருக்கிற குப்பை அதெல்லாம் கட்டி அந்த வீடு பக்கத்தில் இருக்க குப்பை போடுற தடுப்பை சொல்லுவேன். அதே போல் வாரம் ஒரு நாள் ஒதுக்கி மரக்கன்று போய் நடுவேன்.
அதாவது இயற்கையை நேசிப்போம், செயற்கையை விரட்டி அடிப்போம் அப்படின்ற காலகட்டத்தில் இயற்கையை நம்ம வர வச்சுட்டே இருக்கணும். எதிர்கால சந்ததிக்கு சொல்லிக் கொடுப்போம். நான் வந்து பள்ளி கல்லூரியில் நிறையா பிள்ளைகளுக்கெல்லாம் நான் வந்து ஒர்க் ஷாப் பண்ணியிருக்கேன். சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பணியில் ஈடுபட்டு பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சுற்றுச்சூழல் நடவடிக்கைகளை நம்ம பாதுகாத்து அந்த இதை இருக்கணும். அதே போல் ஒலி மாசுபாடு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு வண்டி ஓட்டிட்டு போகிறோம். இந்த இங்கே இருக்கிற சென்னை போன்ற பெருநகரங்களில் வீட்டுக்கு வீடு கார் வச்சுருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்கன்னா காசு போட்டு வாங்கிடுறாங்க. அந்த காரை ஒருத்தர் ஓட்டிட்டு போகிறாங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு காரில் வந்து ஒரு 3 பேர் பயணிச்சா, 2 பேர் பயணிச்சா அந்த ஒலி மாசுபாடு, டென்ஷனு இதெல்லாம் குறையும். டிராஃபிக் வந்து அதிகமாக இருக்குது. போக்குவரத்து நெரிசல்னால வாகன புகை ஏற்பட்டு பல்வேறு விதமான நோய்களுக்கு ஆளாகப்பட்டோம். இப்போ சமீபத்தில் 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு கொரோனா பாதிக்கப்பட்டுச்சு. கொரோனால வந்து பாதிக்கப்பட்டு ஊரே ஊரடங்கி கடந்தது. அப்போ பார்த்தோம் அப்படின்னா சென்னை ஒரு பசுமையான ஒரு நிலப்பரப்பை நம்ம பார்த்தோம். குளங்கள், ஏரி குளங்கள்லாம் சுத்தமாக இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தோன்னா நான் வில்லிவாக்கத்தில் இருக்க, வில்லிவாக்கத்துலேருந்து பார்த்தா பரங்கிமலை தெரியும். ஆனால் இப்போ பாருங்க, காலையில எழுந்திரிச்சு பாருங்க, அப்படியே புகை மாசுபடுத்திருக்கு. ஸோ இந்த வாகன புகை. அதே போல் மருத்துவ கழிவு அப்படின்னா இப்போ ஹாஸ்பிட்டல்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் அவேர்னஸ் கொடுக்கலாம். மருத்துவமனை போகிறோம், ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போனாலும் கூடி நம்ம வந்து அந்த மருத்துவ கழிவுல வந்து ஒரு தரமான பிரித்து சொல்லணும். அதே போல் சென்னை கார்பரேஷன், சென்னை பெருநகர மாநகராட்சி வந்து பல்வேறு திட்டங்கள் அமல்படுத்தி நமக்கு வந்து இந்த கழிவு வேளாண்மைன்றதை சொல்லி நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எத்தனை தான் அரசு வந்து பல்வேறு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தி வந்தாலும் மக்கள் வந்து அதை நம்ம முறையாக பயன்படுத்த மாட்டேன்றோம். யாருக்கு என்ன அப்படின்ற போயிடுறோம். நம்ம தனி மனிதன் சிந்திச்சு இந்த சுற்றுச்சூழலை காப்பாற்றணும். ஒவ்வொருத்தரும் நம்ம எப்படி உடம்பை பாதுகாத்துக்கிறோம், காலையில எழுந்திரிச்சு குளிக்கிறோம், வேணுன்ற இடத்துல சாப்பிட்றோம், வேணுன்றத டீயை குடிக்கிறோம். அதே போல் நம்ம சுற்றுச்சூழலும் நமக்கான பொருள், நம்ம சொத்துன்றதை பாதுகாத்துக்கணும். எல்லாமே நம்ம சுற்றுச்சூழல் வளங்கள் அத்தனையும் நம்ம சொத்து. இயற்கை பஞ்சபூதங்கள் ஐதுன்னு சொல்கிறோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த 5 பூதங்களும் நம்மை பாதுகாக்கும் தெய்வங்கள் தான். ஸோ இதை நம்ம வந்து இந்த நாளில் வந்து அதை பாதுகாத்து வருங்கால சந்ததிகளுக்கு வந்து நம்ம வந்து சிறந்த வளமான பூமியை நம்ம கொடுக்கணும் அப்படின்றத என்னால் நான் தெரிவிச்சக்கூடிய ஒரு விஷயமா தோணுது. அதுதான் நம்ம இந்த ஆண்டு இந்த உலக சுற்றுச்சூழல் தினத்துல பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து எப்படி தவிர்க்கிறது அப்படின்றத இன்னைக்கு கருப்பொருளாக சொல்றாங்க. இதை பற்றி ஏற்கனவே நிறைய அவேர்னஸ் கொடுத்தாலும் கூடி நம்ம பேசிட்டு இருக்கிறத பிளாஸ்டிக் தான் சொல்றாங்க. அப்படி இருக்க சூழல்ல இந்த பிளாஸ்டிக் பயன்பாட்டை முற்றிலும் ஒழிக்கணும். இதுக்கு வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து மஞ்சப்பை திட்டம்னு கொண்டு வந்திருக்கார். மீண்டும் மஞ்சப்பை அப்படின்னு. அதாவது நெகிழி பொருளாக மாற்றுப் பொருளாக இன்னைக்கு வந்து கரும்பு சர்க்கரையில வந்து பிளாஸ்டிக் ஏதோ கப்பலை யூஸ் பண்ணோம். நம்ம வந்து டீ கடையில் நான்லாம் ஊர்களுக்கு போனால் டீ கடையில் வந்து இந்த பிளாஸ்டிக் கப்பை கொடுப்பாங்க. அதுல இருந்து இந்த டீ கப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் அப்படி ஒன்று இருக்குது. அதை பண்ணாவே கேன்சர் உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாற்றுப் பொருளாக இந்த மாதிரி இந்த சக்கை, கரும்பு சக்கை தயார் பண்ணது, இந்த மாதிரி வந்து அந்த பிளாஸ்டிக்கை வாங்கி பயன்படுத்துங்க. அதே போல் வந்து உங்கள் வீட்டில் நடக்கிற இல்ல நிகழ்ச்சிகளில் மரக்கன்று கொடுங்க. உங்களுக்கு பிறந்த நாளோ நல்ல நாளோ வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்தாங்களே மரக்கன்று கொடுங்க, மரக்கன்று நட்டு வைங்க. நான் வந்து எந்த கல்யாணத்துக்கு போனாலும் இப்போ மரக்கன்று தான் கொண்டு கொடுக்குறேன். நேற்று கூட ஒரு கல்யாணம் மரக்கன்று கொடுத்து இந்த மஞ்சப்பை கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு தனி மனிதராக இருந்து இந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்களாக பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக சுற்றுச்சூழல் வளங்களை நம்ம பாதுகாப்பலாம். ஏன் மேல் நாடுகளெல்லாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கான மிகப்பெரியதாக இருக்குது? நம்ம நாட்டில் மக்கள் தொகை அதிகம். அப்போ மக்கள் தொகை அதிகமாக இருக்கனால தொழிற்சாலைகள் அதிகமாகி நமக்கு வந்து பல்வேறு விதமான மாசு ஏற்படுது. இன்றைக்கி வந்து கடலில் வந்து நம்ம வந்து மெரினா பீச்லேருந்து பார்த்தீங்கன்னா வெசனர் பீச் வரையும் நம்ம மனித கழிவுகள் தான் அதில் போய் கலக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கழிவுகளை போய் கடலை கடற்கரைக்கு போனால் காலை கழுவிட்டு அந்த தண்ணி எடுத்து வீட்டுக்கு கொண்டு வரோம். அப்போ கழிவுகளை தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த கழிவுகள் வராமல் நம்ம எப்படி பாதுகாக்கணும், சுற்றுச்சூழல் எப்படி பாதுகாக்கணுன்ற முறையை நம்ம கையாள வேணுன்றது இந்நாளில் நான் வந்து உறுதிமொழி எடுக்கிறேன். அனைவரும் இந்த சுற்றுச்சூழல் வளங்களை பாதுகாக்க தனி மனிதன் ஒழுங்கோடு இருந்து இந்த சுற்றுச்சூழல் தினத்தில் நம்ம எல்லாருமே சுற்றுச்சூழல் வளங்களை பாதுகாக்கணும்னு சொல்லி நான் என்னோட துணை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அதே போல் நம்ம வந்து மத்திய அரசும் மாநில அரசும் இந்த சுற்றுச்சூழலுக்காக நிறையா திட்டங்களை வகுத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து ஒரே நாடு ஒரே பூமி அப்படின்னு வந்து நம்ம பாரத பிரதமர் முழங்கி எல்லாம் ஒரே பூமி தான், ஒரே வளங்கள் தான் அப்படின்னு சொல்லி எம் லைஃப் மிஷன் லைஃப்னு கொண்டு வந்தார். ஸோ இதுக்கு வந்து நம்ம மத்திய அரசு பாராட்டலாம். மாநில அரசு அப்படின்னா இன்னைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து நம்மளுடைய காலநிலை மாற்ற அமைச்சகம் அப்படின்றது மூலிமா மிஷன் கூட மாநில இயக்கம் அப்படின்னு ஆரம்பித்து கடல் வளங்களை பாதுகாக்கிறது, அதாவது மரங்களை வந்து நம்ம வந்து 33% நம்ம வந்து தமிழகத்தை வந்து 23லேருந்து 33% வனப்பரப்பை பெருக்கணும்னு சொல்லி அங்கங்கே மரக்கன்றுகளை கொடுத்து நம்ம ஊக்குவிக்கிறாங்க. அதே போல் நெய்தல் மீட்சி இயக்கம், கடற்கரைகளை வந்து பாதுகாத்து நெய்தல் மீட்சி இயக்கம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி திட்டங்கள் வகுத்து வந்தாலும் அரசு பண்ணுது. அதே போல் மத்திய அரசு வந்து நம்ம கிராமப்புறங்களில் வந்து 100 நாள் திட்டம் அமல்படுத்தியிருக்காங்க. பாருங்க, இந்த 100 நாள் திட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த காலத்தில் நடத்துவாங்க அப்படின்னா அந்த கோடை காலத்தில் தான் பண்ணாங்க. ஏன்னா கோடை காலத்தில் வந்து நமக்கு மழை பொழிவு வராது. ஆனால் அந்த திட்டத்தை வந்து இன்னைக்கு மக்கள் வந்து கையாளுற முறையே வேற விதமாக இருக்குது. ஒரு டைம் பாசிங் போகிற மாதிரி இருக்குது. ஏதோ போகிறோமா, இன்னைக்கு சம்பளம் கொடுக்குறோமா அப்படின்னு. நம்ம அக்கறையோடு செய்யணும். அரசு வேலை செஞ்சாலும் நம்ம அக்கறையோடு செய்யணும். என்னோட ஆஃபீஸில் நான் வேகணும்னு 2 பூஞ்செடி வச்சுருப்பேன். என் ஆஃபீஸ்க்குள்ளே கேம்பஸில் பூஞ்செடி வச்சுருப்பேன். மற்றவங்களையும் ஏதாவது பிளாஸ்டிக்னா நான் அவேர்னஸ் கொடுப்பேன். நான் பயப்படவே மாட்டேன், யார்ட்டையும் போய் அவேர்னஸ் கொடுப்பேன். இப்படி பைக்லேயே போயிட்டு இருக்கும்போது கூட பயங்கரமாக ஹார்ன் அடிச்சுட்டு வந்தானா உடனே நிறுத்தி கேட்பேன், எதுக்குப்பா அந்த மாதிரி ஹார்ன் அடிக்கிற, வண்டியை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வை, இப்படிலாம் நிறையா கொடுக்குறேன். இது வந்து நம்ம பண்ணுறனால அரசுகளுக்கும் பல்வேறு திட்டங்கள் போய் சேரும். அப்போ மக்கள் தான் அரசு, அரசு தான் மக்கள். நம்ம வந்து அரசுக்கு வந்து உந்து சக்தியாக இருக்கணுன்றதான் நம்ம இதன் மூலியமாக தெரிவிச்சுக்க வேண்டிய விஷயம். உலக சுற்றுச்சூழல் தினத்தில் நாம் அனைவரும் மரக்கன்று நடணும். நாமும் நடலாம், இல்லை மற்றவங்களோட இணைந்து மரக்கன்று நடலாம். நிறையா வந்து தன்னார்வ தொண்டு இயக்கங்க ஆங்காங்கே நம்ம வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் வச்சு மரக்கன்று நடத்துகிறாங்க. மரக்கன்றை வச்சு நடுறது மட்டும் முக்கியம் இல்லை, அந்த மரத்தை பாதுகாத்து ஒரு குழந்தைய வந்து உலகத்துக்கு பூமி கொடுக்குற மாதிரி. அதுதான் ஒரு மரம் நட்டால் 1 லட்சம் பேர்த்துக்கு அன்னதானம் செய்வதற்கு சமம்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது பல்லுயிர் வளங்கள்லாம் நமக்கு வந்து பாதுகாக்கப்படுது. ஒரு மரம் நட்டால் 1 லட்சம் பேர்த்துக்கு அன்னதானம்னா சாப்பாடு போடாது மரம், பல்லுயிர் வளங்களுக்கு வந்து பாதுகாக்கும். இப்போ ஏரிகளில் மரக்கன்று வரணும், அது ஏரிகள் வந்து பறவைகள் வருது, வெளியூர்லேருந்து இடம்பெயர்ந்த பறவைகள்லாம் வருது. இந்த பறவைகளுக்கெல்லாம் ஒரு கூடாரமாக விளங்குது, நிழல் தருது. இப்போ நாங்கள் கூட இப்போ வர்ற இன்னும் ஒரு 2 மாதத்தில் மாமன்னர் அசோகர் கொண்டு வந்த புளிய மரத்தை வந்து நம்ம ஹைவேஸில் நடலாம்னு ஒரு திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு நாங்கள் எங்களோட தன்னார்வ இயக்கங்கள்லாம் இணைஞ்சு நாங்கள் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். ஸோ ஆகவே நம்ம வந்து இந்த சுலக சுற்றுச்சூழலில் அனைவரும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வில் பாதுகாப்பில் நம்ம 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 நாமே ஈடுபடுத்தி இந்த அருமையான தமிழகத்தை ஒரு நல்ல வளங்களாக மாற்றி அமைக்க நாம் உறுதிமொழி எடுக்கணும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், சுகாதாரத்தை பெறுவோம், செயற்கையை விரட்டி அடிப்போம், இயற்கையை வரவழைப்போம் என்று இந்நாளில் நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.